என் செல்ல குழந்தையே, இன்றிரவுக்குள் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் உன்னுடைய ஆபத்து காலம் முடியப் போகின்றது. இது உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய உத்தரவு. நல்ல நேரம் உனக்கான ஆபத்து முடியப் போகின்ற இந்த பேரதிர்ஷ்ட நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை என்னை நீ தவிர்த்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் நடக்க வேண்டும். உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை ஆபத்துகளிலும் இருந்தும் நிச்சயமாக உன்னை நான் மீட்டெடுக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்துகளிலிருந்து நிச்சயமாக இந்த நேரம் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை நிச்சயமாக என் குழந்தை புரிந்து கொண்டு அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து புரிந்து நீ நடந்து கொள்ளக்கூடிய இந்த காலகட்டம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கடந்து வந்த பாதைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நினைவிருக்கிறதா? நீ கடந்து வந்த துன்பங்கள் எல்லாம் உனக்கு நினைவிருக்கிறதா? எவ்வளவு பெரிய சோதனைகளையும் எவ்வளவு பெரிய காயங்களையும் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உன்னை விடவும் நான் நன்கு அறிவேன். அதனால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் அறிந்து உனக்கு என்னவென்று தெரியப்படுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எந்த நேரத்திலும் தயாராக இருந்துவிடு. உன்னோடு நான் இருக்கும் இந்த வாழ்க்கை இனி உனக்கு நீ விரும்பிய அத்தனை உண்மைகளையும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் பல சோதனைகளையும் துன்பங்களையும் ஏற்படுத்தி கொடுத்த இந்த மனிதர்களை எல்லாம் நீ விட்டுவிடு. இனி உன்னை தேடி வருகின்ற அவ்வளவு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இனி எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க வேண்டும் அல்லவா? எந்த நேரத்திலும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை தெரிந்து புரிந்து கொண்டு இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக மாற்ற வேண்டும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ உணர வேண்டிய நேரம். உன் தாயானவளினுடைய அன்பினை நீ எப்பொழுதும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ, அதில் உன்னுடைய கவனத்தை நீ முழுமையாக எப்பொழுதுமே செலுத்தி கொண்டே இரு. நான் நடத்துவதை இனி உனக்கு நிச்சயமாக நான் தெளிவுபடுத்தி கொடுக்கின்றேன். சரியான நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தர்ப்பங்களையும் சரி செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை உண்மைகளையும் உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? இனி நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு நீ கட்டுப்பட்டு தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு வரவிருக்கின்ற ஆபத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும். என் குழந்தையே, என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உனக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நிச்சயமாக வேறு யாரும் உன்னை காப்பாற்ற முன் வர வேண்டாம். நீயே உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உனக்கு வருகின்ற சோதனைகளிலிருந்து நீயே உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில்தான் நான் முழு கவனத்தையும் செலுத்தி கொண்டிருக்கின்றேன். இதனால் உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொண்டு பெருமனதோடு வாழ நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நான் உனக்கு சாதகமாக மாற்றி உனக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நான் உனக்கு மாற்றி தருகின்றேன். நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பானதொரு வாழ்க்கையை உனக்கு நான் என்றும் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பதையெல்லாம் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரம் இனி என்னவாக மாறப்போகிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். என் குழந்தையே, என்னதான் நடந்துவிட்டது, ஏதுதான் நடந்துவிட்டது என்று சொல்லி நீ கலங்கியதுக்கெல்லாம் சேர்த்து வைத்து இனிமேல் இதுதான் உன் வாழ்க்கை, இப்படித்தான் உனக்கு எல்லாம் என்கின்ற ஒரு மனநிலையை உனக்குள் நீயே கொண்டு வந்துவிடப் போகின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா நிலையிலும் இருந்து நான் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த போகின்றேன். நீ எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் அடைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எல்லாம் உணர்ந்து நீ இனிமேலும் வரக்கூடிய பிரச்சனைகளிலும் ஆபத்துகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து சந்தோஷமாக வாழ வேண்டும். மனது என்னவாக உன்னை யோசிக்கிறது, எதுவாக உன்னை நினைக்கிறது என்று நீ எதையும் பற்றி கவலைப்பட்டு உன்னை நீ வேதனைப்படுத்தி கொண்டிருக்காதே. என்ன நடந்தாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாக இருக்கும் என்பதனை நீ நம்பு. ஆரம்பத்தில் ஒரு விஷயம் உனக்கு துன்பங்களை கொடுத்து விட்டது என்றால் உடனே அதற்காக கலங்கி விடாதே. அடுத்தது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. அடுத்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. இனி நடத்துவதை எல்லாம் நான் சரியாகவும் உனக்கு தரமானதாகவும் என்றுமே கொடுக்க போகின்ற இந்த நேரத்தை நீ விட்டு விடாமலிரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளும் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளும் எப்பொழுதுமே உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி வருகின்ற வாழ்க்கை என்பது என்னவாக மாறுமோ என்பதனை யோசித்து நீ நிச்சயமாக சரியான முடிவினை எடுக்க கற்றுக்கொண்டால் அது போதும். தெளிவில்லாத நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்த பேராபத்துக்கள் எல்லாம் இனி நீங்கி தெளிவானதொரு மனநிலையை உனக்கு நான் கொடுக்க போகின்றேன். இந்த மனநிலையை உணர்ந்து உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லபடியாக நடக்கட்டும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு இனிமேல் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கட்டும். தாயானவளினுடைய அன்பினால் நீ எதையுமே இந்த வாழ்க்கையில் ஒரு நொடி பொழுதும் தொலைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தாமல் எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். எதையெல்லாமோ கடந்து வந்து விட்டாய். இனிமேல் இந்த ஒரு தருணத்தை கடந்து செல்வது ஒன்றும் மிக பெரிய காரியம் அல்ல. நீ நினைத்தால் இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீண்டு உனக்கான வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த சந்தேகமும் எனக்கில்லை. உன் மீது உனக்கு சந்தேகம் இருக்கிறதா? என் குழந்தையே, நீ எதிர்பார்க்கின்ற நேரங்கள் எல்லாம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னுடைய வெற்றியை உனக்கு என்றுமே உறுதி செய்ய நினைக்கிறேன் அல்லவா? அந்த நேரம் உனக்கு என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொண்டு உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உன் வசமாக்கி நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கான பேரதிசயங்களை நான் நடத்தி கொடுக்க தயாராகி விடுகின்றேன். இனி எந்த நேரத்திலும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க தயாராகி விடுகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஏகப்பட்ட இன்னல்களையும் ஏகப்பட்ட சோதனைகளையும் கடந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக உன் வாழ்க்கை மாறி இருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய இன்னல்கள் வந்தாலும் சரி, அந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வாழ்ந்தாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்திற்குள் இருக்கிறாயல்லவா? உனக்காக இல்லை என்றாலும் உன்னை நம்பியவர்களுக்காக வாழத்தான் வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தோடு இந்த வாழ்க்கையை தொடர்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. நல்ல நேரங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பிக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையையும் உணர்ந்து இந்த மாற்றங்களையும் கடந்து நல்லபடியான ஒரு நிலையை நோக்கிய உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கைவிட்ட விஷயங்களும் நீ வேண்டாம் என்று நினைத்த விஷயங்களும் இனி உனக்கு நல்ல மாற்றத்தை உறுதியாக தர வேண்டிய காலகட்டம் இது. எல்லா நிலையையும் கடந்து நீ மிக பெரிய மகிழ்ச்சியை அடையக்கூடிய தருணம் இது. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ எதற்கும் கலங்காமல் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எல்லா நிலைகளும் மாறி இனி உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்குள் நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டும் இருந்தது எல்லாம் போதும். இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான மதிப்பை நீ மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ மேலும் மேலும் மீட்டெடுத்து உனக்கானதாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எதையுமே எந்த ஒரு மனநிலையில் நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நன்மையானதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த நேரத்திலும் எதையுமே நீ விட்டுவிட்டு அதன் பிறகு எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி நிற்காதே. என் குழந்தையே, வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவர்கள் நிச்சயமாக தனக்கான எந்த ஒரு உண்மைகளையும் விட்டுவிட மாட்டார்கள். கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை ஒரு நாளும் தவற விட்டு விட மாட்டார்கள். அதனால் இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை தெரிந்து புரிந்து உனக்கு வரக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்.
இந்த நிலை மாறி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கக்கூடிய நேரம். எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ எதையுமே விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா மாற்றங்களும் இனிமேல் உன்னை வரக்கூடிய ஆபத்திலிருந்து மீட்டெடுத்து எந்த சூழ்நிலையிலும் உன்னை சிக்க வைக்காமல் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இந்த நேரம் இனி உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. நீ எந்த நொடியில் உனக்கு சோதனைகளை கொடுக்க இந்த மனிதர்கள் நினைக்கிறார்கள் என்று யோசித்தாயோ அந்த நொடியிலிருந்து இனி உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று ஒரு முறை சிந்தித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்காமல் செல்லாது. இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை நடத்தாமல் எங்கும் சென்று விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சந்தோஷம் உனக்கு மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கிடைத்தால் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் அது சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாம் நல்ல விஷயங்களை இனிமேல் உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் இனி உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையும் கடந்து நீ வாழத்தான் வேண்டும். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையை மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையை அற்புதமாக காண்பித்து கொடுப்பது போல இனியும் உனக்கு அத்தனை விஷயங்களையும் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, சரியான தருணம் ஒருவருக்கு வாய்த்துவிட்டால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கும். இனி உனக்கும் அதுதான் சொந்தமாகும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.